வணக்கம் உறவுகளை, இன்றைய ஹிஸ்டரியில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உலகிலேயே பிரமிட்டுகள் வந்து அதிகம் இருக்கிற நாடு எது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தொண்ணூற்றி ஒன்பது சதவீத பேருக்கு வந்து விடை தெரியாது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உலகின் பெரிய பிரமிட் எகிப்தில் இல்லை என்பது உங்களுக்கு தெரியுமா? பிரமிட் அதிகம் இருக்கும் நாடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பலர் வந்து எகிப்து அப்படின்னு சொல்கிறார்கள். ஆனால் அது வந்து உண்மை இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. வடக்கு எகிப்தில் வெகு தொலைவில் வந்து உள்ள நாட்டில் தான் வந்து பிரமிட் அதிகம் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரமிட்டுகளின் காலத்தின் சிலிர்ப்பையும் மர்மத்தையும் வந்து காண பலர் வந்து செல்கிறார்களாம். அதற்கு வந்து அவர்கள் தேர்ந்தெடுத்த இடம் வந்து எகிப்து. ஆனால் வந்து விஞ்ஞானிகள் வந்து வேறு விதமாக கூறுகிறார்கள். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், சயின்ஸ் அலர்ட் வலைத்தளத்தின் அறிக்கையின்படி உலகின் அதிக எண்ணிக்கையிலான பிரமிட்டுகள் எகிப்தில் இல்லை, அதனுடைய அண்டைய நாட்டில் வந்து காணப்படுகிறதாகவும் கூறப்படுகிறது. உலகின் அதிக பிரமிட்டுகளை வந்து கொண்ட நாடு வந்து சூடான். சூடானில் வந்து பிரமிட்டுகள் வந்து குஷ் பேரரசின் போது வந்து கட்டப்பட்டுள்ளதாகவும், இந்த பண்டைய நாகரிகம் வந்து கிறிஸ்துக்கு முன் வந்து ஆயிரத்தி எழுபதில் வந்து ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நாகரிகம் வந்து கிறிஸ்துக்கு பின் வந்து முன்னூற்றி ஐம்பது வரை வந்து நீடித்தது. இந்த பண்டைய நாகரிகம் வந்து நைல் நதிக்கரையிலும் வந்து உருவானதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது இந்த பிரமிட்டு வந்து இரு நாடுகளிலும் வந்து உள்ள தலைவர்களை வந்து அடக்கம் செய்வதற்காக வந்து கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. எகிப்தின் பிரமிட்டுகள் வந்து சூடானின் பிரமிட்டுகளை விட வந்து உயரமானவை என்றாலும் வந்து மத்திய சூடானில் உள்ள வந்து மெரோ நகரத்தில் தான் வந்து அதிக பிரமிட்டுகள் வந்து உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நகரத்தில் வந்து சுமார் இருநூறு பிரமிட்டுகள் உள்ளனதாம். மீதமுள்ள பிரமிட்டுகள் வந்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அமைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், உலகின் பெரிய பிரமிட்டுகளும் வந்து எகிப்தில் இல்லை என்பதும் வந்து உங்களுக்கு தெரியுமா? அதை பார்க்கறதுக்கு வந்து நீங்கள் என்ன எங்கே செல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மெக்சிகோவுக்கு தான் வந்து செல்ல வேண்டுமாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், பெரிய பிரமிட் வந்து மெக்சிகோவில் வந்து சோலாலு மலைகளுக்குள் வந்து மறைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து வந்து ஆராய்ச்சி இன்னும் நடந்து வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து எகிப்தின் பிரமிட்டுகள் வந்து ஆச்சரியமாக இருந்தாலும் பலர் வந்து கிஷாவின் கிரேட் ஸ்பீக்கிங்ஸ் பிரமிட்டு தான் வந்து வியப்பானதாகவும் என்று கூறுகிறார்கள். இந்த பிரமிட்டு வந்து நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வந்து பழமையானது என மதிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது கிரேட் ஸ்பீக்கின்ஸ் பண்டைய உலகின் வந்து ஏழு அதிசயங்களில் வந்து ஒன்றாகவும், மற்ற பிரமிட்டுகளை விட வந்து இது முற்றிலும் வந்து மாறுபட்டது என்பதும் வந்து சிறப்பாக இருக்கிறது. இது வந்து நைல் நதியின் மேற்கு கரையில் உள்ள கிஷா பீட பூமியில் வந்து கெய்ரோவிற்கு மேற்கே வந்து அரை மணி நேர பயண தொலைவில் வந்து உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எழுபத்தி மூன்று மீட்டர் உயரமும் எழுபத்தி மூன்று மீட்டர் நீளமும் கொண்ட இது வந்து பண்டைய உலகின் எஞ்சி இருக்கும் மிகப்பெரிய சிலையாகவும் இருக்கிறதாம்.
அதாவது பல ஆண்டுகளாக வந்து எகிப்திய ஆட்சியாளர்கள் இந்த மர்மமான அதாவது ஸ்பிக்கிங்ஸை வந்து சூரிய கடவுளின் சக்தி வாய்ந்த வடிவமாக வணங்குகிறார்களாம். அதன் மர்மத்தை வந்து ஆழப்படுத்தும் பல விஷயங்கள் வந்து உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது ஸ்பிக்கிங்ஸ் என்பது வந்து சிங்கத்தின் உடலும் மனிதனின் தலையும் கொண்ட ஒரு புராண உயிரினமாகும். இது வந்து எகிப்திய, ஆசிய மற்றும் கிரேக்க புராணங்களில் வந்து முக்கியமானதாகவும் சொல்லப்படுகிறது. பண்டைய எகிப்தியர்கள் வந்து சிலையை வந்து தி கிரேட் ஸ்பீக்கிங்ஸ் என்று சித்தரிக்கவோ அல்லது குறிப்பிடவோ இல்லை. யார் வந்து கட்டினார்கள் என்பதும் வந்து தெளிவாக தெரியவில்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிரமிட்டுகள் அதிகமாக இருக்கும் நாடு எது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.